இன்று தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய என்னுடைய வாக்கினை இந்த வாக்குச்சாவடியில் நான் பதிவு செய்திருக்கிறேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் என்கிற அந்த முறையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, ஒட்டுமொத்த வாக்காளர்களும் தங்களுடைய வாக்கினை பதிவு செஞ்சு ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய வாக்கு நிச்சயமாக அமைந்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே ஒவ்வொருவரும் தவறாமல் தங்களுடைய வாக்கினை பதிவு செய்ய என்னுடைய பணிவான வேண்டுகோளை வாக்காளர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் இந்த தேர்தல் என்பது இதுவரையில் நடந்திருக்கக்கூடிய தேர்தல்களை எல்லாம் விட ஒரு முக்கியமான தேர்தலாக அமையப்போகிறது. காரணம், 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய், ஏன் சில இடங்களில் அதையும் தாண்டி வாக்குகளை வாங்குவதற்காக விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. எனவே அதையெல்லாம் மீறி அந்த நோட்டுகளுக்கு அடிபணியாமல் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஜனநாயகத்தை முறையாக பாதுகாப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த தேர்தல் அமையப்போகிறது.
சார், கலைஞர் அவர்களின் மறைவிற்கு பிறகு
சார், தமிழகம் முழுவதுமே வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து சரியா செயல்படல, பூத் ஸ்லிப்புகள் வந்து சரியா கொண்டு போய் சேர்க்கல, தேர்தல் ஆணையம் வந்து வாக்குச்சாவடி மையங்களை வந்து சரியான ஏற்பாடுகளை செய்யல அப்படின்ற ஒரு
அது தேர்தலுடைய ஆணையம்தான் அதை கவனிக்க வேண்டியது. அது கட்சி சார்பில் நாங்கள் கவனிக்க முடியாது. தேர்தலுடைய ஆணையம் நாங்கள் புகார் தான் பண்ண முடியும்.
இல்ல, இதன் மூலமா வந்து.
ஆங்காங்கே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய எங்களுடைய முகவர்கள் அல்லது அந்தந்த கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய முகவர்கள் புகார் தந்து கொண்டிருக்கிறார்கள். அதை சரி செய்ய வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய கடமை. இதுவரையில் தேர்தல் ஆணையமே மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு ஒரு கூட்டணியாக இதுவரையில் அமைந்திருக்கின்றது நாடு அறிந்த உண்மை. ஆக இனிமேலாவது இந்த பழுதாகி இருக்கக்கூடிய அந்த பெட்டிகளை சரி செய்கிற முயற்சியில் தேர்தல் ஆணையம் உடனடியாக ஈடுபட வேண்டும்.